நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஒட்டுமொத்த நேபாள தேசத்திலே அற்புதமான ஒரு காசியிலே எப்படி காலபைரவரோ அதுபோல இந்தியாவுக்கு ஒரு காசி போல் நேபாளத்திலே ஒரு காத்மண்டுவில் பசுபதிநாத். இந்த ஒட்டுமொத்த நேபாளத்திற்கும் அதிகாரத்து பூர்வமான ஒரு தீர்ப்பு வழங்குகின்ற, இந்த மண்ணை காக்கின்ற ஒரு மாபெரும் காவல் சக்தியாக மகாகால பைரவா என்று சொல்லப்படுகின்ற கால பைரவரை இந்த மண்ணில் உள்ளவர்கள் வழிபட்டு வருகிறார்கள். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம் இந்த கால பைரவர் ஆலயம். இந்த இடத்தில் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அற்புதமான காலபைரவ பெருமானின் பூரணமான தரிசனம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் வம் வடுகாய ஆபதுத்தாரணாய குரு குரு வடுகாய மகாகால பைரவாய நமோ நமக. அற்புதமான காலபைரவ தரிசனம் எல்லா அன்பர்கள்.